எனக்கு யாரும் வேணாம், எதுவும் வேண்டாம், எனக்கு நிம்மதிதான் வேணும். அதுக்கு நீ கோமாக்கு தான் போகணும்.
No, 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 no.
ஏம்மா சோகமா இருக்க?
இல்ல, ஊருக்கு போனா அப்பா சாப்பாடு என்ன பண்ணுவாங்க, ஒரே கவலையா.
சாப்பாடு விடுமா சாப்பாடு, அப்பாவோட நிம்மதிதாம்மா முக்கியம். அம்மா, உன்னை நான் என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறேம்மா.
முதல்ல அடுப்புல வச்சிருக்கிற பாலை பொங்காம பாத்துக்கோ. அப்புறம் கண்ணுல வைக்கிறதும் காதுல வைக்கிறதும் அப்புறம் பாக்கலாம்.
அம்மா மதியானத்துக்கு என்ன சாப்பாடு?
சொல்லுமா. பரோட்டா
பரோட்டா தொட்டு
இட்லி பொடி.
இட்லி பொடியா? பரோட்டாக்கு இட்லி பொடியா?
No, no.
பரோட்டாக்கு சால்னா, சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி வைப்பாங்களா? இட்லி பொடி வைக்கிற? அட கடவுளே, இன்னும் என்னென்ன கொடுமைலாம் நான் பார்க்க போறேனோ. அம்மா, நேத்து நீ செஞ்சது ஆட்டு பிரியாணி தானா? என்னால் நம்பவே முடியல. சாப்பிட்ட பிறகுமே என்னால் நம்பவே முடியல. நிஜமா அது ஆட்டு பிரியாணி தானா?
உனக்கு நிஜமாவே நம்பிக்கை இல்லையா?
ஆஹா இல்ல.
நீ நம்ப மாட்டேன்னு தெரிஞ்சுதான் பாரு ஆட்டோட புழுக்க எடுத்து வச்சிருக்க. நேத்து சாப்பிட்ட ஆட்டோட புழுக்கதான் அது.
No, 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 no.